Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
வடசென்னை மக்களவை தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திரு RC பால் கனகராஜ். உங்கள் வேட்பாளர், உங்களுக்கான வேட்பாளர்.
கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுக்க சென்னையில் நடந்த கூட்டத்தில் தலைமைச் செயலர் மற்றும் மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் உள்ளிட்ட அனைவரும் பங்கேற்றுள்ளனர். அப்போது தமிழக முதலமைச்சராக இருந்த கருணாநிதி மற்றும் தலைமைச் செயலர் ஒப்புதலுடன் தான் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டுள்ளது. அது குறித்து தற்போதைய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் உரிய ஆதாரங்களுடன் விளக்கி அதனை சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் 2004 முதல் 2014 ஆண்டு வரை மட்டும் 600க்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். இதற்கு முழு காரணம் கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டதுதான். இதற்கு முழு பொறுப்பு அப்போதைய காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணி அரசுதான். இதனால் இன்று வரை தமிழக மீனவர்கள் பாதிப்படைந்து வருகிறார்கள். மீனவர்களின் இந்த நிலைக்கு திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிதான் காரணம் என்றார்.